இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைக்கு தகுந்தபடி என்னோட கூட வருகிறேன். இதோ நான் மரித்தேன், சதா சர்வ காலம் உங்களுக்காக உயிரோடு சொன்னவர். கடைசி நாட்களில் உண்மையாய் ஊழியம் செய்தவர்களுக்கும் உண்மையற்று ஊழியம் செய்தவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிப்பேன் சொன்ன இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையிலான நாமத்தில் யாவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you, Jesus. எல்லாம் முழங்கால் போடுங்க. முழங்கால் போடுறவங்க முழங்கால் போடுங்க. ஃப்ரீயாக இருக்கும், யாரும் வேடிக்கை பார்க்கக்கூடாது, வேடிக்கை பார்க்கக்கூடாதுங்க. கொஞ்ச நேரம் ஆண்டவரை ஜெபம் பண்ண போகிறோம். அடுத்த வருஷத்துக்குள்ள நுழைய போகிறோம். ஆண்டவர் நம்மோடு பேசும்படியாக நம்ம ஜெபம் பண்ண எல்லாரும் ஒருமனப்படணும். இஸ்ரவேலின் தேவனை நோக்கி பார்க்கணும். வானத்துக்கு நேராக உங்கள் கையை ஏறெடுங்க, உங்கள் கண்ணை வானத்துக்கு நேராக ஏறெடுங்க. ஆண்டவர் நம்மோடு இடைபெறும்படியாக கொஞ்ச நேரம் கர்த்தரை நீங்கள் தான் துதிக்கணும். கடைசி கால அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும், அறுவடையின் காலமிதோ தூயாவியால் நிரப்பிடுமே. கடைசி கால அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும், அறுவடையின் காலமிதே தூயாவியால் நிரப்பிடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக. எலும்புகளின் பள்ளத்தாக்கில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அபிஷேகம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. எலும்புகளின் பள்ளத்தாக்கில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அபிஷேகம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. ஓ அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடும். எல்லாம் சொல்லுங்க வாயை திறந்து. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக. கர்மேல் மலை ஜெப வேளையில் கையளவு மேகம் காண்கிறேன், ஆகாப்பு நடுங்கின போ இறங்கிடுமே. கர்மேல் மலை ஜெப வேளையில் கையளவு மேகம் காண்கிறேன், ஆகாப்பு நடுங்கின போ அக்கினி மழையாக பொழிந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, காற்றாக ஜீவநதியாக பாய்ந்திடும். அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெருங்காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. எலும்புகளின் பள்ளத்தாக்கில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், தேகம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. எலும்புகளின் பள்ளத்தாக்கில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. எங்க மேல அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நதியாக பாய்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. ஓ அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடும். அல்லேலூயா. காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே, அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. வலது கையை உயர்த்தி கொஞ்ச நேரம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் கர்த்தரை ஆராதிங்க, கொஞ்ச நேரம் ஆண்டவருடைய நாமத்துல அந்நிய மொழிகளை பேசுங்க. ஆவியானவர் நம் நடுவில் இறங்கும்படியாக, ஆவியானவர் நம் நடுவில் இறங்கும்படியாக நீங்க கூப்பிடுங்க கர்த்தரை. இஸ்ரவேலின் தேவனை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்தை நீங்கள் அந்நிய பாஷையில ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எந்த ஸ்தானத்திலும் எந்த இடத்திலும் கர்த்தர் இறங்கி வர அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் நான் இறங்கி வருவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே. Glory to Jesus, glory to Jesus. இழந்து போன வல்லமையை, இழந்து போன அபிஷேகத்தை, இழந்து போன மகிமையை கர்த்தர்ட்ட கேளுங்க. கேட்கிற எவன் பெற்றுக் கொள்கிறானோ, கேட்கிறவனுக்கு அது கொடுக்கப்படுதா, கேட்கிறவனுக்கு அது கிடைக்குமாமே. Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Holy Spirit, thank you Holy Spirit. Riyanda Rakaba Riba Lara Tira Rabasanda Rakabo Ribi Lara Tira Raboni Rabo Rikababa Ribala Rabadira Rabadina Rabarika Babadira Rabo Riba Lara Tira Rabasanda Rakabo Mimikaba Ribi Lara Tira Rabasanda Ra. நான் தான், நான் தான் உங்கள் நடுவிலே என் கையை நீட்டியிருக்கிறேன். நான் தான் உங்கள் நடுவிலே என் கரத்தை நீட்டியிருக்கிறேன். ஒரு அக்னிமயமான கரம், அதிலே ஆணி அடிக்கப்பட்ட, ஆண்டவருடைய ஆணி அடிக்கப்பட்ட அந்த காயங்கள் இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நானே, நானே உன் சேனைகளின் தேவன். என் கரம் நீட்டப்பட்டாயிற்று, என் கரம் நீட்டப்பட்டாயிற்று, என் கரம் நீட்டப்பட்டாயிற்று. இதோ சிலருடைய நெத்தியில, சிலருடைய நெத்தியில சிலுவை அடையாள முத்திரைக்கும்படியாக, சிலுவை அடையாள முத்திரைக்கும்படியாக அந்த கரம் நீட்டப்பட்டிருக்கிறது. சிலருடைய நெத்தியில முத்திரை போடப்படுகிறது. உணர்கிறவன் இல்லையோ, உணர்த்தப்படுகிறவன் இல்லையோ என்று கர்த்தர் கேட்கிறார். உணர்வுள்ளவன் இல்லையோ, உணர்த்தப்படத்தக்கவன் இல்லையோ என்று கர்த்தர் கேட்கிறார். இதோ ஒரு வெளிச்சம் உதிக்க காண்கிறேன். நட்சத்திரங்களை போல வெளிச்சம் உதிக்கிறது, நட்சத்திரத்தை போல வெளிச்சம் உதிக்கிறது. இருள்கள் அகன்று போகும்படியாக, இருள் அகன்று போகும்படியாக அந்த வெளிச்சம் உதிக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய வல்லமை, தேவனுடைய வல்லமை இஸ்ரவேலுக்கு பனியை போல இறங்குகிறதா? இஸ்ரவேலே, உன் மேல் பனியை போல ஒரு ஸ்னோ வந்து விழுகிறது. Thank you master, thank you master. அது லீலி புஷ்பத்தை போல மலரத்தக்கதான ஒரு அபிஷேகம், அது மலருகிற அபிஷேகம். லீபனோனில் உள்ள கேதுருவை போல அது உயரே வளருகிற அபிஷேகம். அது ஒரு பெரிய பனியை போல, அந்த பனியை என்னால பார்க்க முடியுது. ஒரு மலையை போல, அந்த மலை மேகத்தின் மேல, அந்த மலைக்கு மேல மேகம் இருக்கிறது போல அந்த பனி இறங்குகிறது. அது ஒரு பனி பிரதேசத்தில் உள்ள பனி. கர்த்தர் சொல்லுகிறார், என் பனி இறங்கும் போது, என்னுடைய ஸ்னோ இறங்கும் போது உனக்கு ஆயுசு கெட்டியாகும் என்று, உன்னுடைய ஆயுசு நாள் பெருகும் என்று சேனைகளின் தேவன் சொல்லுகிறார். Glory to Jesus, glory to Jesus, glory to Jesus, glory to Jesus. எல்லாம் ஜெபம் பண்ணுங்க, எல்லாம் ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண கர்த்தர் உங்களை சந்திப்பார். ஆண்டவர் தம்மை சந்திக்கிற நேரம், உங்களை சந்திக்கிற நேரம், உங்கள் காதிலே ஓங்கார சத்தத்தை உயர்த்துகிற நேரம், உங்கள் கண்கள் தென்படுகிற நேரம், ஆண்டவருடைய தூதர்கள் இறங்குகிற நேரம். இது கர்த்தருடைய புது வருஷத்துல கர்த்தர் செய்கிற அத்தியாயம். Thank you master, thank you master, thank you master. இதோ இந்த சபையை சுற்றிலும் ஒரு கயிறை பார்க்கிறேன். அந்த கயிறு அக்னியா இருக்கிறது. இந்த நான்கு எல்லையிலையும் அது சுத்தப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய தேவன் சொல்கிறார், என்னுடைய அக்னியை இந்த பூமியிலே போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். இதோ என் அக்னி, இதோ என்னுடைய அக்னி. இந்த ஸ்தலத்தை சுற்றி, இந்த சபையை சுற்றி அந்த அக்னி பலமாய் எரிந்து கொண்டிருக்கிறது. ஒருவன் உள் நுழையாதபடி, ஒரு பொல்லாதவன் உள்ள நுழைய முடியாதபடி, ஒரு சத்துரு உள்ள உட்புகுதல் இல்லாதபடி நான் அக்னி வேலி அடைக்கிற தேவன், நான் அக்னி வேலி அடைக்கிற தேவன், நான் அக்னியிலே வேலி அடைக்கிற தேவன். அக்னி மதிலாகவும் அக்னி ஜோலையாகவும் அக்னி கிரியையாகவும் நான் இறங்கி வருகிற தேவன் அல்லவா? இதை இந்த ஜனங்களுக்கு நீ சொல் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you master, thank you master, thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. அம்புகள் எய்யப்பட காண்கிறேன். ஒரு அம்புகள் எய்யப்பட காண்கிறேன். அது வித்தியாசமான அம்பு. கர்த்தர் சொல்லுகிறார், யுத்தத்துக்கு ஆயத்தமான அம்பு. யுத்த புருஷனே, உன் வாயிலிருந்து வல்லமை புறப்பட போகிறது. உன்னுடைய வார்த்தையை அக்கினி அம்பாக்குகிற கர்த்தர் இதோ அம்புகளாக்குகிறார், அம்புகளாக்குகிறார். அது எதிராளியுடைய பாளையத்தை தாக்குமா? அது சத்துருவனுடைய பாளையத்தை தாக்குமா அந்த அம்பு? Thank you master, thank you master, thank you master. இதோ ஒரு பட்டயத்தை காண்கிறேன். ஒரு பட்டயம் நல்ல கோல்டன் கலர்ல மின்னி கொண்டிருக்கிறது. அந்த பட்டயத்துக்கு கீழே ஒரு ரோஸ் கலர்ல அது கைப்பிடி இருக்கிறத பார்க்கிறேன். வாங்குகிறவன் எவனோ அவன் வாங்கிக் கொள்ள கடவன், வாங்குகிறவன் எவனோ அவன் வாங்கிக் கொள்ள கடவன் என்று கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். ரிமி கபா ரிமி லரோ தீரா ரபசந்தரகபோ. அதை வாங்கு, அதை வாங்கு, அதை விடாத, அதை விடாத, அதை விடாத. என்னால பார்க்க முடியுது அதை நல்ல. அதை வாங்கிக்கோ, வாங்கிக்கோ, கையை உயர்த்தி வாங்கு. கர்த்தருடைய பட்டயம் இது. அது கிதியோனின் பட்டயம், அது உன்னுடைய பட்டயம். இஸ்ரவேலின் தேவன் பட்டயத்தை கொடுக்கிறார். அதை வாங்கி உன்னுடைய விலாவுக்குள்ளே, உன்னுடைய இடுப்புக்குள்ளே அதை சொருவிக்கொள். அதை வாங்கி உன்னுடைய இடுப்புக்குள்ளே சொருவிக்கொள். இடுப்புலே அந்த பட்டயத்தை சொருவக்கூடிய அந்த ஆயுதத்தை வைக்கக்கூடிய அந்த உரை இருக்குது, உரை இருக்குது. அதுல சொருவிக்கோ, அதுல சொருவிக்கோ. விடாத, விடாத, விடாத. புது வருஷத்துல வாங்கிக்கோ. Thank you master, thank you master. நீ சோர்ந்தது போதும், பலவீனப்பட்டது போதும், பயந்தது போதும். சத்துருவை வெட்டும்படி, சத்துருவை வீழ்த்தும்படி, அவனுடைய கருவை அறுக்கும்படி அந்த பட்டயம் கொடுக்கப்பட்டாயிற்று. வாங்கி கொண்டவன் பாக்கியவான், வாங்கி கொண்டவன் பாக்கியவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you master, thank you master. இதோ உங்களுடைய காலிலே தேவனுடைய வல்லமை இறங்க போகிறது. இதோ உங்களுடைய கால்களிலே அது அக்னி ஸ்தம்பமா நிக்கிறத பாக்குறேன். நல்ல ஒரு தணலா இருக்குது அக்னி. ஒரு இரும்பு எப்படி பல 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 என்று தணலா இருக்குமோ அது போல சில பேருடைய காலை என்னால் பார்க்க முடியுது. ஆண்டவர் சொல்லுகிறார், பொல்லாதவனுடைய வழிமுறைகளை மிதிக்கவும் அந்த சாத்தானுடைய கோட்டைகளை உடைத்தெறியவும் என்னுடைய வல்லமையின் பராக்கிரமம் இறங்கி வருகிறது. ஓ லார்ட், உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஓ, உம்முடைய மகிமை நிரப்பட்டும் ஆண்டவரே. ஓ, உம்முடைய பிரசன்னத்தினால் மூடும் ஆண்டவரே. அக்கினி ஜுவாலையே என் ஜனத்தை நிரப்புவாயாக. அக்கினி ஜுவாலையே, பலவானின் கையிலே ஆண்டவரே நீர் எங்களை அம்பா வைத்திருக்கிறீரே. பராக்கிரமசாலியே, உங்க அம்பு, உங்க பட்டயம், உங்களுடைய அக்கினி ஸ்தம்பம் எங்கள் நடுவில் இறங்கி கொண்டிருக்க நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அற்பரும் நீசரும் கேவலமாய் எண்ணப்பட்ட எங்களை கர்த்தர் எங்கள் தாயின் கருவில் உருவாகும் முன்னே நீர் தெரிந்து கொண்டதற்காய் ஸ்தோத்திரம். உலகம் தோன்றும் முன்பாகவே கர்த்தராகிய தேவன் எங்களை முன்குறித்து அவருடைய வேலையை செய்யும்படியாக எங்களுக்கு ஆளுகை கொடுத்து, அபிஷேகம் கொடுத்து, அதிகாரம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். உங்களை எதிர்த்து நிற்பவன் யார்? உங்களை எதிர்த்து நிற்பவன் யார்? ஒரே ஒரு மனுஷன் தானே கிதியோன். அவனை கொண்டு மீதியானவர்களை முறியடித்தன் அல்லவா? நீ ஒரு மனுஷன் என்று பாராதே, ஒரு மனுஷன் தானே என்று பாராதே. அந்த மீதியானவர்களை முறியடித்த தேவனுடைய பலம் இதோ உங்கள் மேல் இருக்கிறது என்று கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார்.
சிம்சோனே, சிம்சோனே, சிங்கங்களின் வாயிலை கிழித்தவனே, கரடிகளினுடைய வாலிலே தீ கொளுத்தினவனே, உன்னிலும் பலமுள்ளவர் எங்களுடைய ஆவியானவர். ஓ, உன்னை விட பலமுள்ளவனாய் மாற்றும்படியாக சிம்சோனை நிரப்பின ஆவியானவர் இதோ எங்கள் நடுவிலே இறங்கி கொண்டிருக்கிறார். ஒரு குதிரையை பார்க்கிறேன், ஒரு குதிரையை பார்க்கிறேன். அது வெண்மையான கலர்ல இருக்குது. அது ரொம்ப காலம் உயர்த்திட்டு ஓடுது. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், குதிரைக்கு ஒத்த பலத்தோடு ஓடத்தக்கதான சக்தியையும் அந்த சக்திமானுடைய வல்லமையையும் இதோ என் ஜனத்துக்கு தருகிறேன். இதோ குதிரை ஓடுகிறது போல, குதிரை கனைக்கிறது போல, இதோ கனைத்துக்கொள், இதோ அந்த வல்லமையை நீ வாங்கிக்கொள். இதோ அதை பார்க்க முடியுது, நல்லா பார்க்க முடியுது. Thank you Lord, thank you Lord. அது ஓடும் போது அக்கினி பறகுது, அக்கினி பரவுது. அது வெண்மையான குதிரை தான், ஆனா அது பரவு, அது ஓடும் போது அக்கினி பரவுதான். அது தேவனுடைய வல்லமையா, அது தேவனுடைய வல்லமையா, அது தேவனுடைய அபிஷேகமா. Thank you Lord, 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 thank you Holy Spirit. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அர்ப்பணிக்கப்பட்டவர்களே, நீ பாக்கியவான். அர்ப்பணித்தவனே, அர்ப்பணித்தவளே, நீ பாக்கியவான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவன் மேல் அர்ப்பணம் வைத்து தேவனுக்காக கிரயம் செலுத்தி தேவனுடைய நாமத்துக்கென்று வைராக்கியம் பாராட்டுகிறீர்களே, நீ பாக்கியவான். உனக்கு கொஞ்ச பலன் என்று இருந்தும் என் நாமத்தை மறுதலியாதபடி என் வசனத்தை நீ கை கொண்டபடியால் இதோ உனக்கு முன்பாக ஒரு பெரிய திறந்த வாசல் வைக்கப்பட்டிருக்கிறது, அதை ஒருவனும் பூட்ட முடியாது என்று சேனையின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இறங்குது அந்த வல்லமை, இறங்குது அந்த அபிஷேகம், இறங்குது அந்த மகிமை. Thank you, Master. Riyanda Rakabo, Ribi Lara Nirara Sandara. பொல்லாத சாத்தானுடைய கூட்டத்தில் உள்ள சிலர், பொல்லாத சாத்தானுடைய கூட்டத்தில் உள்ள சில பேர், அவன் சாத்தானா என்றும் அவன் தேவனுடைய பிள்ளை என்றும் தெரியல. ஆனால் அது சாத்தானுடைய கூட்டமா இருக்குது. அதுல இருந்து கொண்டு தேவனுடைய நாமத்திற்கு வேலை செய்கிறார்கள். அந்த சாத்தானின் கூட்டத்தை உன் கண்களிலே காண்பிப்பேன். நீ அதை பார்க்கும்போது உன் கண்களிலிருந்து புறப்படுகிற அக்கினி அந்த சாத்தானுடைய கூட்டத்தை சுட்டெரிக்கும். உன் வாயிலிருந்து புறப்படுகிற அந்த பட்டயமா இருக்கட்டும், வில்லா இருக்கட்டும், அம்பா இருக்கட்டும், அவர்களை சிதறடிக்குமாம். ஆண்டவர் நீ ஜெபம் பண்ணும்போது இந்த ரெண்டு காரியத்தை கர்த்தர் சொல்றாரு. உன் கண்களில் இருந்து தீச்செடியை பரவும், அது சுட்டெரிக்கிற தேவனுடைய அக்கினி. உன் வாயிலிருந்து பட்டயமோ இல்லை அம்போ புறப்படும், அது அவர்களுடைய சதி திட்டங்களை அது சிதறடிக்குமா. ஆனால் அவர்கள் பொல்லாதவர்கள். அது பொல்லாதவள், அது பொல்லாத ஊழியக்காரன், அது பொல்லாத ஊழியக்காரி.
பொல்லாத விசுவாசி, உன் கண்ணில் காமிக்கும் போது உன் கண்ணிலிருந்து அக்கினி புறப்படணுமா? உன் வாயிலிருந்து பட்டயம் புறப்படணுமா? உன் வாயிலிருந்து அம்பு இறங்கணுமா? ஆண்டவர்கிட்ட கேளு, கர்த்தர் தரேன் என்று வாக்கு பண்ணுகிறார். வாக்கு தத்தம் செய்த கர்த்தர் அவர் உண்மை உள்ளவர். தேசங்கள் மேலே என் தேவனுடைய ஆவி தீவிரமாய் இறங்க போகிறது. தேசங்கள் மேலே, எங்கள் இந்தியா தேசம் மேல தேவனுடைய ஆவி இறங்க போகிறது. எந்த அளவுக்கு சத்துருவானவன் அவனுடைய எல்லைகளையும் அவனுடைய விஸ்தாரங்களையும் அவனுடைய ஆவி நிறைவையும் அவன் எவ்வளவுக்கு விபத்தம் வியத்தமாய் இறக்க நினைக்கிறானோ அதை விட பல மடங்கு தேவன் தம்முடைய மகிமையினால் நிரப்பப் போகிறார். எழுப்புதலின் காலத்தில் நம்ம இருக்கிறோம். எழுப்புதல் எங்கோ அல்ல, அது அங்கோ அல்ல, அது இங்கிருந்து புறப்பட வேண்டிய நாள். எழுப்புதலின் ஆவியே, எழுப்புதலின் அக்கினியே, எழுப்புதலின் மகிமையே, உங்களை நிரப்புவாயாக. Thank you master. தேசங்களின் சட்டங்கள் மாற்றப்பட போகிறது. அமெரிக்கா தேசமும் இஸ்ரவேல் தேசமும் ஒப்பந்தம் பண்ணி உலக தேசத்தினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய காலம் வருகிறது. அமெரிக்கா தேசத்தில் உள்ள அந்த ராஜ்யசபானுடைய அந்த தலைவனா இருக்கலாம், இல்லை இஸ்ரேல் நாட்டினுடைய தலைவனா இருக்கலாம், ரெண்டு பேரும் ஏகோபித்து பேசி தேசங்களின் தலையெழுத்தை மாற்றி கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் என்கிற வார்த்தை, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிற வார்த்தை எந்த ஈசா நபியை, எந்த இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளலையோ அவருடைய நாமத்தை சொல்கிற வார்த்தை, அவங்க நாமத்தை சொல்ற வார்த்தை அது பத்திரத்தில் எழுதப்பட்டது போல அச்சு அடையாளமாய் ஆணித்தரமாய் எழுதக்கூடிய காலம். அப்படி ஒரு பெரிய ஒரு மாற்றம், ஒரு பெரிய புத்தகத்துல, ஒரு பெரிய டைரியில, ஒரு பெரிய பேப்பர்ல அது எழுதப்பட போகிறது. ஏனென்றால் கர்த்தருடைய வருகை மிக மிக சமீபம். தேவனுடைய வார்த்தையிலே சொல்லப்பட்ட, வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் எல்லாம் சீக்கிரம் நிறைவேறப் போகிறது. Thank you Lord, thank you Lord, thank you Lord, thank you Lord. இந்த வருஷத்துல, இந்த 24ஆம் வருஷத்துல அழிவின் பாதைகள் நிறைய வந்துச்சு. ஆனால் தேவனுடைய ஊழியக்கார பிள்ளைகளும் தேவனுடைய விசுவாசிகளும் போராடி ஜெபம் பண்ணதுனால இந்த மழையினாலும் புயலினாலும் வந்த அழிவு நிறுத்தப்பட்டு விட்டதாம். இல்லை என்றால் பயங்கரமான சேதம் சென்னை மாநகரை தாக்கியிருக்குமா. ஆண்டவரோ இந்த ஊழியக்கார பிள்ளைகள், இந்த விசுவாச மக்களுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு ஒரு பெரிய சேதம் வராதபடி நம்முடைய மாவட்டத்திலேயும் ஒரு பெரிய சேதம் வந்தது. ஆனாலும் நிறைய பேர் சாகாமல், நிறைய பேருடைய உயிர் சேதம் இல்லாதபடி கர்த்தர் அல்லவா பாதுகாத்தார். ஏன் தெரியுமா? என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி அவர்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணும்போது தேசத்திலே ஒரு பெரிய சேமத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் சொன்னாரே, அந்த வாக்குத்தத்த வசனம் நிறைவேறி இருக்கிறது. அல்லேலூயா. சாத்தானும் தன்னுடைய சூழ்ச்சி தந்திரத்தினால தன்னுடைய வல்லமையை பலப்படுத்திக் கொண்டே இருக்கிறான். அவன் பலப்படுத்த பலப்படுத்த நம்முடைய ஜெபத்தினுடைய வீரியம் கூட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவன் எந்த அளவுக்கு பலப்படுத்துகிறானோ அதை விட நம்முடைய ஜெபமும் நம்முடைய உபவாசமும் நம்முடைய வேத வசனத்தின் தியானமும் அது பலமாய் பெருக வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் பனி போல் நம்ம மேல இறங்கி இருக்கிறார். பனியை போல இறங்குகிறார். தலையிலிருந்து பாதம் வர ஒரு சில்னஸ், ஒரு பனியினுடைய அனுபவம், ஒரு குளிர் அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆவியானவர் நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல் வளருவான். வாசனை வீசுகிற ஒரு புஷ்பம் பூ, அவன் லீபனோனின் கேதுரை போல அவன் வளருவான். ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு, உயர்ந்த ஸ்தலத்துக்கு பரிசுத்த ஆவியானவர் எங்களை கொண்டு போக போகிறீர். நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத அற்புதங்களை செய்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பொல்லாத மனுஷனுடைய கூட்டத்தை பார்க்கிறேன். சபைக்கு வெளியே எதையாவது ஒன்று பண்ணலாம் என்று கர்ஜித்துக் கொண்டும் கொக்கரித்துக் கொண்டும் நிற்கிறான். அவனால ஒண்ணும் பண்ண முடியல. ஏன்னா வம்பு சண்டைய விலைக்கு வாங்கும்படி நிற்கிறான். ஆனால் ஆண்டவருடைய வசனம் சொல்கிறது, சாத்தான் ஏதோ ஒன்று பண்ண வருகிறான், அவனுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை, அவனுடைய உருப்படி எங்களிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொன்னது போல, ஆண்டவரே நீர் எங்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறீர். இல்லை என்றால் எல்லாம் முடிஞ்சிருக்கும். எல்லாம் முடிந்தது என்று சிலுவையில் சொன்னது போல எல்லாம் முடிஞ்சிருக்கும். ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய காருண்யம், ஆண்டவருடைய வல்லமை எங்க மேல இருந்ததுனால நாங்க தப்பி பிழைத்தோம். ஆண்டவருடைய கரத்தினாலே நாங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறோம். அவன் மறுபடி மறுபடி எத்தனிக்கிறான். கர்த்தர் சொல்றார், அவன் மறுபடி மறுபடி எத்தனிக்கிறான், மறுபடி மறுபடி ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு பார்க்கிறான்.
அவனிடத்திலே ஒன்றுமில்லை, அவனுடைய காரியம் ஒன்றும் எங்களிடத்தில் இல்லை. அதனால் அவன் காரியம் வாய்க்காது போனபடியால் அவன் மண்ணை கவ்விக்கொண்டு அவன் தலை குனிந்து போகிறான். அது பொல்லாத மனுஷனும் பொல்லாத மனுஷியும் கொக்கரிக்கிறார்கள், கர்ச்சிக்கிறார்கள், பயங்கரமாய் பேசுகிறார்கள். ஆனால் கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் எங்களோடு இருக்கிறார். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் எங்களோடு இருக்கிறார். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் எங்களோடு இருக்கிறார். ஒரு பலமுள்ள ஒரு தூதனை பார்க்கிறேன். பலமுள்ள தூதன். அவன் காலை ஒரு மிதி மிதிச்சாங்கன்னா பூமி ரெண்டா பொளக்கும். அவன் கைய ஒரு குத்து குத்துனாங்கன்னா பூமி ரெண்டா பொளக்குமா. கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், நீ பார்க்கிற இந்த தேவதூதன் இதோ இந்த ஜனங்களுக்கு என்று நியமிக்கப்பட்ட தேவதூதன். என்னால நல்லா பார்க்க முடியுது. அவங்களோட உடை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராணுவத்தினுடைய ட்ரெஸ் மாதிரி இருக்குது. நல்ல பெல்ட் போட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அது நல்ல சீல்டு மாதிரி அவன் நெஞ்சில வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. அவனுடைய உயரம் நல்ல ஹைட்டா இருக்குது. கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், இங்கே இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு நியமிக்கப்பட்ட தேவதூதன் இவனை நான் அனுப்பியிருக்கிறேன். இவன் பலமுள்ளவன், இவன் பராக்கிரமசாலி, இவன் கையில் இருந்து பலத்த காரியம் செய்யப்படும். Thank you master, thank you master, thank you master. உங்க தலை மேல கை வைங்க, உங்க தலை மேல கை வைங்க. ஆண்டவருடைய மகிமை இறங்கும்படி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய மகிமை இறங்கும்படி ஜெபம் பண்ணுங்க. அந்த தேவ தூதன் இந்த இடத்துல உலாவுறாங்கன்னா அவன் மகிமையை ஊற்றிட்டு தான் போகணும். அவனை விடாதீங்க. ரியா தா ரா கா பா லி பி லா ரோ தி ரா ரா பா சந்தா ரா க போ நீ மீ கா பா லி மீ லா ரா தீரா ரவ சந்தா ரா க போ ரிவ லா ரவா. நம் நடுவுல தான் இருக்கிறான். அந்த தேவ தூதனால பார்க்க முடியுது. அவன் நம் நடுவுல தான் நிக்கிறான். ரொம்ப ஸ்லோவா ஸ்டெப் எடுத்து போயிட்டே இருக்கிறான். எவருக்கு யாருக்கு யார் கூப்பிடுறாங்களோ, யார் கூப்பிடுறாங்களோ அவங்கள தொடு, தொடு, தொடு. கர்த்தருடைய தூதா, கர்த்தருடைய வல்லமை தொடர்ந்து, கர்த்தருடைய வல்லமை தொடர்ந்து, கர்த்தருடைய வல்லமை. Touching everybody. Mighty name of Jesus, mighty name of Jesus, mighty name of Jesus, mighty name of Jesus. தேவன் செய்யக்கூடிய மகத்துவங்களை பார்த்து ஆ என்று ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த கிராமங்களிலே தேவனுடைய நிகழ்வு நடக்கும். ஆண்டவருடைய நிகழ்வு நடக்கும் போதான் எல்லாரும் பார்த்து ஆ என்று வாயிலை கைவைத்து ஆச்சரியப்படுற அளவுக்கு என் தேவனுடைய மகத்துவம் நடக்கும். இது எப்படிப்பா தெரியாது. ஆனால் கர்த்தராகிய தேவன் சொல்கிறார், என் மகத்துவத்தை நான் வெளிப்படுத்த போகிறேன். என்னுடைய மகத்துவத்தை பார்க்கும்போது அது கிறிஸ்தவனா இருக்கலாம், புறஜாதி மனுஷனா இருக்கலாம், ஆ என்று வேடிக்கை பார்க்க தன்னுடைய வலது கையை வாயில வைத்து அப்படியே பார்க்கிறான். அப்படிப்பட்ட கிரியைகள் கர்த்தர் செய்ய போறாரா? ஏன் தெரியுமா? கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுகிற ஒரு சிறு கூட்டம் எழும்பிவிட்டது. இவர்களே தேவனுடைய பிள்ளைகள், இவர்கள் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், இவர்கள் தேவனுடைய கரத்தினாலே எழுப்பப்பட்டவர்கள், இவர்கள் கர்த்தர் தான் தெய்வம் என்று பறைசாற்றுகிறவர்கள். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்று, பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்று என்று முழக்கமிடுகிறவர்கள் இவர்கள் அல்லவா? Thank you, Jesus. Thank you, Holy Spirit. பிதாவாகிய தேவனை கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். குமாரனாகிய கிறிஸ்துவை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் மாத்திரம் மகிமைப்படும். ஆமென்.